நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
சிறுத்தை பிடியினால் தப்பிய 4 வயது குழந்தை. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி வட்டாரம் வால்பாறை அடுத்துள்ள மழுக்கப்பாறை எஸ்டேட் பகுதியில் 3வது பிரிவில் அருகாமையில் உள்ள வீரன்குடி பெற்றோர் பேபி என்பவரின் ராதிகா அவர்களின் மகன் ராகுல் 4 வயது சிறுவன் நேற்று இரவு நேரத்தில் வீரன்குடி குடியிருப்பில் இரவு நேரத்தில் உள்ளே புகுந்த சிறுத்தை குட்டி உறங்கிக் கொண்டிருந்த தகப்பனார் தாயுடன் உறங்கிக் கொண்டிருந்த 4 வயது சிறுவனை சிறுத்தை கவ்வியது. சத்தத்தை கேட்ட தகப்பனார் உடனே சிறுத்தையை விரட்டினார். பின்பு குழந்தையை லேசான காயத்துடன் வழுக்கப்பாறை அரசு மருத்துவமனையில் கொண்டு வந்து சிகிச்சை பெற்றனர். அந்த குழந்தையை மேல் சிகிச்சைக்காக சாலக்குடி பகுதியில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இதனால் அப்பகுதியில் சிறுத்தை புலிகளின் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. கவனமாக இருக்க வேண்டும் என அப்பகுதியில் உள்ள வனவிலங்கு அதிகாரிகள் கூறி வருகின்றனர். இரவு நேரங்களில் வெளியே வருவதை தவிர்க்க வேண்டும் எனவும் கூறி வருகின்றனர். பொதுமக்கள் கவனமாக இருக்க அறிவுறுத்தப்படுகின்றனர்.